இது வெறும் எதிர்ப்பும் போராட்டமுமாக மட்டும் இல்லாமல் கலகமாக மாறி, குறிப்பாக நிதியமைச்சர் தாக்கப்பட்டிருக்கிறார், முன்னாள் பிரதமர்கள் வீடுகள் தாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரதமருடைய முன்னாள் பிரதமருடைய வீட்டில் அவருடைய மனைவி ராஜலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஒருவர் தாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறார். எரிந்து பிணமாகும் அளவுக்கு வன்மங்கள், கலவரங்கள் நடந்திருக்கிறது. ஒரு வன்முறையை ஏற்படுத்தும் அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்திருப்பது என்பது மிக வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாக இருக்குது. இது பொதுவாக ஊடகங்களில் பேசுகிற போது அங்கு முகநூலை தடை செய்துட்டாங்க, வாட்ஸ்அப்பை தடை செய்துட்டாங்க, யூடியூப்பை தடை செய்துட்டாங்க, வேறு சில சமூக வலைத்தளங்களை தடை செய்து விட்டார்கள். வணக்கம். இன்றைக்கு மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக மாறியிருப்பது கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்தி, நேபாள் நாட்டில், குறிப்பாக காத்மாண்டில், அதை ஒட்டிய மிக முக்கியமான பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய அந்த தலைமுறை தலைமுறையினரினுடைய எதிர்ப்பும் போராட்டமும் ஆகும். இது வெறும் எதிர்ப்பும் போராட்டமுமாக மட்டும் இல்லாமல் கலகமாக மாறி ஒரு குறிப்பிட்ட பகுதியினரை தாக்கக்கூடிய அளவிற்கு சென்றிருக்கு. குறிப்பாக நிதியமைச்சர் தாக்கப்பட்டிருக்கிறார், முன்னாள் பிரதமர்கள் வீடுகள் தாக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பிரதமருடைய முன்னாள் பிரதமருடைய வீட்டில் அவருடைய மனைவி ராஜலட்சுமி என்று சொல்லக்கூடிய ஒருவர் தாக்கப்பட்டு தீக்கிரையாக்கப்பட்டிருக்கிறார். எரிந்து பிணமாகும் அளவுக்கு வன்மங்கள், கலவரங்கள் நடந்திருக்கிறது. ஒரு வன்முறையை ஏற்படுத்தும் அளவுக்கு இந்த நிகழ்வு நடந்திருப்பது என்பது மிக வருந்தத்தக்க ஒரு நிகழ்வாக இருக்குது. இது பொதுவாக ஊடகங்களில் பேசுகிற போது அங்கு முகநூலை தடை செய்துட்டாங்க, வாட்ஸ்அப்பை தடை செய்துட்டாங்க, யூடியூப்பை தடை செய்துட்டாங்க, வேறு சில சமூக வலைத்தளங்களை தடை செய்து விட்டார்கள். எனவே இளைஞர்கள் ஆர்த்தெழுந்து பெரும் போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கிற முறையில் இந்த செய்திகள் சொல்லப்படுது. இது உண்மையா அப்படின்னு சொன்னால் ஒரு பகுதி உண்மை. ஆனால் இதுக்கு பின்னாடி இன்னொன்று என்ன அப்படின்ற கேள்வி இருக்குது. சமூக வலைத்தளங்களை ஆளும் ஆட்சியாளர்கள் முடக்குவது என்பது அவ்வப்போது நடக்கு. இந்தியாவில் கூட காஷ்மீரில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி காஷ்மீர் மாநிலத்தை இரண்டாக பிரிக்கக்கூடிய ஒரு சட்ட மசோதாவை முன்மொழிந்து அன்றைய இன்றைக்கும் இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்மொழிந்த போது காஷ்மீர் மாநிலம் முழுவதும் இணையதளம் முடக்கப்பட்டது, சமூக வலைத்தளம் முடக்கப்பட்டது, இமெயில் கம்யூனிகேஷன் தடுக்கப்பட்டது. அப்படியான ஒரு மிகப்பெரிய ஒரு இருட்டு அறையில் காஷ்மீர் இருந்தது. ஆனால் காஷ்மீரில் இருக்கக்கூடிய மக்கள் இப்படியான ஒரு போராட்டத்தை நடத்தவில்லை. ஏனென்றால் காஷ்மீர் மக்களுக்கு இந்திய அரசின் மீது ஒரு பெரிய அளவில் ஒரு ஒரு பகுதி மக்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஒரு பகுதி மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் காத்மாண்டுவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கலவரம் சமூக வலைத்தளங்கள் முடக்கப்பட்டதாக சொல்லப்பட்டு அதன் பின்னணியில் நடந்திருக்கு. நாலாம் தேதி சமூக வலைத்தளங்களை முடக்குவதாக, செப்டம்பர் நாலு முடக்குவதாக காத்மாண்டுவில் இருந்த அந்த காங்கிரஸ் மற்றும் I U communist party of Nepal I M L என்று சொல்லக்கூடிய அந்த கட்சி கூட்டணி வந்து அதை தடை செய்ததாக சொல்லப்படுது. இங்கே என்ன கேள்வி என்று சொன்னால், இந்த ஆட்சி வந்து ஒரு இரண்டரை ஆண்டுகளுக்குள் தான் இருக்கும். இவர்களுடைய ஆட்சியில் ஊழல் மலிந்து கிடக்கிறது, வேலையின்மை பெருகி இருக்கிறது, வேறு பல்வேறு பிரச்சனைகள் முன்னுக்கு வந்திருக்கு. இதெல்லாம் மிகப்பெரிய அளவில் அதிருப்தியை உருவாக்கியிருக்கு. குறிப்பாக ஜென் இசட் என்று சொல்லக்கூடிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டிலிருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரை பிறந்திருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதி இளைஞர்கள் இந்த பிரிவினராக பார்க்கப்படுகிறார்கள். இவர்கள் அதாவது பதினைந்து வயதிலிருந்து இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்டு இருக்கக்கூடிய இளைஞர் பிரிவில் இருபத்தி ரெண்டு சதம் வேலையின்மை என்பது இருக்குது. நேபாளில் வேலை இல்லை என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்தியாவிலும் வேலையின்மை என்பது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை தான். இலங்கையில் அது வந்து பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது, வங்கதேசத்தில் பெரிய பிரச்சனையாக பார்க்கப்பட்டது. ஆனால் நேபாளில் நடந்திருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட பகுதி இளைஞர்கள் சமூக வலைத்தள முடக்கம், வேலையின்மை ரெண்டையும் இணைத்து ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் என்பது போராட்டக்காரர்கள் அதிருப்தியில் இருந்திருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியுது. நிச்சயமாக அந்த அதிருப்தியை எதிர்த்த போராட்டங்கள் வரவேற்கக்கூடியது தான். ஆனால் வன்முறை வரவேற்கக்கூடியதல்ல. ஏன் வன்முறையாக மாறுது? இப்போ கூட பேசுகிற போது என்ன சொல்கிறாங்க, நேற்றைக்கு முழுவதும் டயர் எரிச்சாங்க, கடைகளுக்கு தீ வைத்தாங்க, வணிக நிறுவனங்களுக்கு தீ வைத்தார்கள், முன்னாள் பிரதமர் வீடுகளுக்கு தீ வைத்தார்கள். இன்றைக்கு இளைஞர்கள், அதே இளைஞர்கள் தெருக்களில் இறங்கி எரிந்த டயர்களை சுத்தம் செய்கிறார்கள், குப்பைகளை அள்ளி போடுகிறார்கள், ஒழுங்கு செய்கிறார்கள் அப்படின்னு சொன்னால் எங்கோ ஒரு இடத்துல ஒரு நெருடல் வந்து இருக்குது. நேற்றைக்கு அவ்வளவு கோபம், இன்றைக்கு சாந்தமாகி ஊரை சுத்தம் செய்கிறார்கள் என்கிற செய்தி ஒவ்வொரு நபர்களுக்குள்ளும் முரண்பட்ட ஒரு விஷயமாக இருக்குது. எதை இதை வந்து யாரோ ஒருவர் கட்டுப்படுத்துகிறார் என்பது மட்டும் நன்றாக தெரிந்த விஷயமாக இருக்குது. இந்த இளைஞர் கூட்டத்தை யாரோ ஒரு அமைப்பு தூண்டிவிட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட அந்நிய நாட்டு ஏஜென்சியாக கூட இருக்கலாம், அல்லது அந்த நாட்டில் கடந்த காலத்தில் ஆட்சியில் இருந்த மன்னராட்சியாக கூட இருக்கலாம். அப்படியான சூழ்நிலையில் யாரோ ஒருவர் இதை தூண்டிவிட்டிருக்கிறார் என்கிற பின்புலத்திலிருந்து பார்ப்பது தான் சரியாக இருக்க முடியும். ஏன்னா நேற்றைக்கு கலவரம் இன்றைக்கு ஒழுங்கு செய்கிறோம், நேற்றைக்கு ஒரு கூட்டத்தை நடத்தணும், இன்றைக்கி போய் ஒழுங்கு செய்கிறோம்னா அவர்கள் ஒரு கட்டுப்பாடான இளைஞர்கள் என்று புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் நேற்றைக்கு கலவரம் செய்கிறார்கள், இன்றைக்கு போய் க கலவரத்தில் ஏற்பட்ட குப்பைகளை எல்லாம் அள்ளி ஒழுங்கு செய்கிறார்கள் என்று சொன்னால் இது நேற்றைக்கு கொடுக்கப்பட்ட கீ வேறையாக இருக்கிறது, இன்றைக்கு கொடுக்கப்பட்ட கீ வேறையாக இருக்கிறது என்பதை சுட்டிக்காட்டக்கூடிய விஷயமாக இருக்குது. அண்மையில் ஒரு பதினாலு பதினைந்து மாதங்களுக்கு முன்னால் வங்கதேசத்தில் ஷேக் ஹசீனா அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டது. முகமது யூனுஸ் என்று சொல்லக்கூடிய நோபல் நோபல் பரிசை பெற்ற அந்த பொருளாதார பேராசிரியர் பாரிஸ் நகரிலிருந்து வங்கதேசத்துக்கு திரும்பி ஆட்சி அமைப்பதற்கு அழைக்கப்பட்டார். அங்கும் மாணவர்கள் இந்த மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். அப்படி போராட்டங்களில் ஈடுபட்டது எதிர்க்கட்சியை சார்ந்தவர்கள் என்று சொல்ல முடிகிறது, அல்லது வேறு சில தன்னார்வ குழுக்களின் தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடிய அந்நிய ஏஜென்சியோடு தொடர்புகளை கொண்டிருக்கக்கூடியவர்கள் என்றெல்லாம் சொல்லப்பட்டது. ஆனால் அங்கும் எது பிரச்சனை என்று சொன்னால் அங்கிருந்த ஆட்சியாளர்கள் மலிவான ஊழல் நடவடிக்கைகளுக்கு காரணமாக இருந்தார்கள். வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்தது. அங்கிருக்கக்கூடிய முன்னாள் இராணுவத்தினருக்கான இடஒதுக்கீடு, அதன் மூலமான வேலைவாய்ப்பு என்பது இடஒதுக்கீடு கிடைக்காத வேலையற்ற இளைஞர்களுக்கு ஆத்திரத்தை மூட்டியது என்பது ஒரு முக்கியமான சமூக பிரச்சனையாக இருந்தது. எனவே அவர்கள் போராடினார்கள். ஷேக் ஹசீனா ராஜினாமா செய்தார். இராணுவ ஹெலிகாப்டரில் இந்தியாவில் வந்து தஞ்சம் புகுந்தார் என்பதை நாம் பார்த்தோம். இப்போது கே பி ஒலி என்று சொல்லக்கூடிய நேபாள் நாட்டினுடைய பிரதமரும் ராஜினாமா செய்திருக்கிறார். அவர் அங்குதான் இருக்கிறாரா, வேறு நாட்டுக்கு போய்விட்டாரா என்பதெல்லாம் ஒரு விஷயமாக விவாதமாக மாறியிருக்கு. நிச்சயமாக இதெல்லாம் பேச வேண்டிய விஷயமாக இருக்கு. இதே போன்ற நடவடிக்கை இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இலங்கையில் நடந்தது. இலங்கையில் வேலையில்லா திண்டாட்டம், இலங்கையில் விலைவாசி உயர்வு, இலங்கையில் உணவு தட்டுப்பாடு, இலங்கையில் பெட்ரோல் உள்ளிட்ட எரிபொருள்களுக்கு இருந்த பஞ்சம் உள்ளிட்ட பிரச்சனைகள் அங்கே இருந்தது. எனவே மிகப்பெரிய கிளர்ச்சியும் போராட்டமும் நடந்தது. ஆனால் அந்த போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஒரு ஆர்கனைஸ்டு பேட்டர்னில் இருந்தாங்க. அந்த ஆர்கனைஸ்டு பேட்டர்ன் என்பது பின்னாளில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தது. குறிப்பாக கோத்தபய ராஜபக்ஷ என்று சொல்லக்கூடிய இலங்கை அதிபர் அரண்மனையிலிருந்து புறவழியாக ஓடி, அதிபர் மாளிகையிலிருந்து புறவழியாக ஓடி அமெரிக்காவில் தஞ்சம் புகுந்தார் என்கிற செய்தியை நாம் பார்த்தோம். ஆனால் போராடியவர்கள் ஒரு மாற்று கொள்கையை முன்வைத்தார்கள். அப்படியான மாற்று கொள்கை ஒரு இடைக்கால அதிபராக ரணில் விக்ரமசிங்கே இருந்தாலும் கூட அங்கே ஒரு மாற்று அரசை பின்னாளில் இன்றைக்கு குமாரா திசநாயகா என்று சொல்லக்கூடிய அவரினுடைய பெயரில் அனுராக் திசநாயகா என்கிற அவருடைய தலைமையில் ஒரு மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கு. அதிபர் தேர்தலில் மாற்றம், நாடாளுமன்ற தேர்தலில் மாற்றம், உள்ளாட்சி தேர்தலில் மாற்றம் என்பதெல்லாம் ஒரு கட்டுப்பாடான மாற்றமாக இலங்கையில் இடதுசாரி கட்சிகள் அதை வந்து ஒருங்கிணைத்து அதை நடத்தியிருப்பது என்பது பார்க்க முடிகிறது. அப்போ இந்த மூன்று நாடுகளில் இந்த மூன்று ஆண்டுகளுக்குள் நடந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆட்சியாளர்களுக்கு எதிரான கலகம் அது வந்து இலங்கையில் நடந்து ஒரு மாற்று அரசியல் கட்சி ஆட்சியை அமைத்திருக்கிறார்கள். சில கொள்கைகளை முன்னெடுக்கிறார்கள். இன்னும் முழுமையாக அவர்கள் வெற்றி பெறவில்லை. அது முயற்சியை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். வங்கதேசத்தில் ஆட்சி மாற்றம் நடந்திருக்கிறது. ஆட்சி மாற்றம் முடிந்த பிறகு ஒரு அமைதி இருக்கிறது. அந்த ஆட்சி மாற்றம் ஏற்கனவே எதெல்லாம் போராட்டத்திற்கு காரணமாக இருந்ததோ அந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து விட்டதா என்பது தெரியவில்லை. அது நீடிக்கத்தான் செய்கிறது. மூன்றாவதாக நேபாள் ஏற் நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த கலவரமும் இந்த வன்முறையும் ஆட்சி மாற்றத்திற்கு வித்திட்டிருக்கிறது. இங்கு நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய கேள்வி என்ன என்று சொன்னால், இதேபோல் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஒரு மல்லிகை புரட்சி என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அரபு நாடுகளில், எகிப்தில், ஏமனில், வேறு லிபியாவில் மிகப்பெரிய ஒரு போராட்டங்கள் நடந்தது. சமூக வலைத்தளங்களின் மூலமாக போராட்டக்காரர்கள் ஒருங்கிணைக்கப்பட்டார்கள். போராட்டக்காரர்களுடைய ஒருங்கிணைப்பில் எகிப்து நாட்டில் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக அதிபராக இருந்தவர் ராஜினாமா செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. லிபியாவில் அப்படியான நிலைமை ஏற்பட்டது. ஏமனில் அப்படிப்பட்ட ஏற்பாடுகள் நடந்தது. அரபு வசந்தம், மல்லிகை புரட்சி என்றெல்லாம் வர்ணிக்கப்பட்ட இந்த சமூக வலைத்தள ஒருங்கிணைப்பில் உருவான போராட்டங்கள் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கியது. அது ஜனநாயகத்திற்கான போராட்டமாக இருந்தது. இது விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், மலிவான ஊழல், மிக ஊழல் மலிந்து போன வாழ்க்கை முறை போன்ற நடவடிக்கைகளை எதிர்த்த ஒரு சமூக பிரச்சனைகளை முன்வைத்து போராட்டம் நடக்குது. அப்போ இந்த சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு என்ன என்பது போராட்டக்காரர்களிடத்தில் கேட்க வேண்டியிருக்கிறது. நாமும் போராட்டம் நடத்தக்கூடியவர்களிடத்தில் முன்வைக்க வேண்டிய விஷயமாக இருக்குது. போராட்டம் அவசியம், ஆனால் ஒரு தீர்வை நோக்கிய போராட்டம் என்பது தேவைப்படுகிறது. அந்த தீர்வை நோக்கிய போராட்டம் என்பது ஏகாதிபத்திய எதிர்ப்பாக இருக்க வேண்டும். முதலாளித்துவ சமூகத்திற்குள் இந்த மாதிரியான ஒரு புரட்சிகள், ஒரு கலகங்கள், ஒரு கலவர வன்முறை நடவடிக்கைகள் ஆட்சி மாற்றத்தை வேண்டுமானால் கொண்டு வரலாமே ஒழிய, கொள்கை மாற்றத்தை கொண்டு வராது. அப்போ இன்றைக்கு தேவை கொள்கை மாற்றம். கொள்கை மாற்றம்தான் நவீன தாராளமய பொருளாதார கொள்கைக்கு எதிரான கொள்கை மாற்றத்தின் மூலம்தான் வேலையின்மையை தீர்க்க முடியும். நவீன தாராளமய கொள்கைக்கு எதிரான போராட்டங்கள் தான் ஊழலை ஒழிக்க முடியும். ஏன் ஆட்சியாளர்கள் ஊழலுக்கு அடிபணிகிறார்கள், ஊழலுக்கு இரையாகிறார்கள்? இந்த தாராளமய பொருளாதார கொள்கை, முதலாளித்துவ சலுகை முறை, இந்த சலுகைசார் முதலாளித்துவம் மிகப்பெரிய அளவில் ஆட்சியாளர்களை ஊழல்மயமாக்கி கொண்டிருக்கிறது, அதிகாரிகளை ஊழல்மயமாக்கி கொண்டிருக்கிறது. அதோட விளைவு தான் இவ்வளவு சமூக பிரச்சனைகளும் முன்னுக்கு வந்திருக்கிறது என்பதை போராட்டக்காரர்கள் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அது ஜென் ஜெனரேஷன் இசட் என்பதாக இருந்தாலும், இளம் தலைமுறையாக இருந்தாலும், சமூக வலைத்தளங்களை, சமூக ஊடகங்களை பின்பற்றக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் கணக்கில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இன்றைக்கு மாற்று கொள்கையை முன்வருத்திய போராட்டங்கள் தான் தேவை. வன்முறை தீர்வாக இருக்காது. வன்முறை ஒரு நாள் கலவரமாக அது பயன்படலாம். ஆனால் நீடித்த போராட்டம் என்பது வன்முறையை கடந்த நீடித்த ஆட்சியாளர்களை நிர்பந்திக்கக்கூடிய போராட்டம் தேவைப்படுது. இந்தியாவில் கூட விவசாயிகள் போராடினாங்க. விவசாயிகள் எழுநூறு பேர் கொல்லப்பட்டாங்க. இப்போ நேபாளில் இருபது பேர் இறந்துருக்கிறாங்க. விவசாயிகள் எழுநூறு பேர் இறந்து போனாங்க. அவங்க வந்து மழையில் தாக்கு பிடிக்க முடியாமல், வெயிலில் தாக்கு பிடிக்க முடியாமல், கடும் குளிரை தாக்கு பிடிக்க முடியாமல் கிட்டத்தட்ட ஓராண்டு காலம் டெல்லியை முற்றுகையிட்டு போராடினார்கள். அந்த போராட்டத்தில் ஆட்சியாளர்கள் முன்வைத்த வேளாண் சட்ட திருத்தங்களை திரும்ப பெற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அதே போல் அக்னிபாத் என்று சொல்லக்கூடிய இராணுவத்தில் கான்ட்ராக்ட் முறை, நான்காண்டு கால கான்ட்ராக்ட் முறையை முன்வைத்த மோடி ஆட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக இந்தியாவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜூலை மாதத்தில் மிக கொடி மிக கடுமையான போராட்டம் நடந்தது. அந்த போராட்டங்கள் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் அடங்கி போய்விட்டது. நாம் என்ன கேட்க விரும்புகிறோன்னா, இன்றைக்கும் இந்தியாவில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. இப்போ அண்டை நாடுகளில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே யார் உருவாக்கியது என்றால் இன்றைக்கு இருக்கிற முதலாளித்துவ வகுப்புவாத ஆட்சியாளர்களால் உருவாக்கப்படுகிறது. நேபாளில் வகுப்புவாதம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் முதலாளித்துவ கொள்கைகள் அங்கே ஆட்சியை தீர்மானிக்கிறது, ஆட்சியாளர்களை தீர்மானிக்கிறது. இப்போது இப்போ இருக்கக்கூடிய கே பி சர்மா ஒலி என்று சொல்லக்கூடியவருக்கு மாற்றாக யாரை முன்மொழிகிறார்கள்? கடந்த காலத்தில் இருந்த மன்னரை முன்மொழிகிறார்கள். வங்காளதேசத்தில் இங்கிருந்து போராடிய மாணவர்கள் முகமது யூனுஸ் வேணும் என்று சொன்னார்கள், அவரை அழைத்து வந்தார்கள். மாற்றம் வந்ததா? வர வர முடியாது. இவர்கள் யாரை முன்னிறுத்துகிறார்கள்? மன்னர் வர வேண்டும் என்கிற முழக்கங்களை முன்வைக்கிறார்கள். இது வந்து ஒரு பொருத்தமான விஷயம் அல்ல.
மக்களாட்சிக்கு மாற்று மன்னராட்சியாக இருக்க முடியாது. ம மன்னராட்சிக்கு மாற்றாக மக்களாட்சி இருக்க முடியும். அந்த மக்களாட்சி உயர்ந்த ஜனநாயக ஆட்சியாக மாற வேண்டியிருக்கிறது. அது தொழிலாளி வர்க்கத்தினுடைய தலைமையில் அந்த மாற்றங்கள் வருகிற போதுதான் ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது நடக்கும். குறிப்பாக முதலாளித்துவ நவீன தாராளமய பொருளாதார கொள்கைகளை எதிர்த்து மாற்று கொள்கையை, மக்களுக்கான கொள்கையை, ஒரு சமூக சமத்துவத்திற்கான கொள்கையை முன்வைப்பதன் மூலம்தான் ஊழலை ஒழிக்க முடியும், வேலையின்மையை ஒழிக்க முடியும், இதர சமூக பிரச்சனைகளை ஒழிக்க முடியும். நன்றி.